முதல் பகுதி திருப்பாவை பாசுரங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை இது ஒரு லிப்ரிவாக்ஸ் ஒலிப்பதிவு அனைத்து லிப்ரிவாக்ஸ் ஒலிப்பதிவுகளும் பப்ளிக் டொமைனில் உள்ளன மேலும் தகவல் பெற அல்லது தன்னார்வ தொண்டு புரிய லிப்ரிவாக்ஸ் புள்ளி ஆர்கை அணுகவும் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை பாசுரம் ஒன்று மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோப்பன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ்படிந்து ஏலோர் ரெம்பாவாய் பாசுரம் இரண்டு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் அடிப்பாடி நெய்யுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ரெண்ணி உகந்தேலோர் ரெம்பாவாய் பாசுரம் மூன்று ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜென்னல் லூடு கயலுகலப் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் ரெம்பாவாய் பாசுரம் நான்கு ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கறவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மேய்கருத்து பாழியன் தோளுடை கையில் ஆழிப்போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் ரெம்பாவாய் பாசுரம் ஐந்து மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயிலால் பாடி மானத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய் திருப்பாவை முதல் பகுதி முற்றிற்று இரண்டாம் பகுதி திருப்பாவை பாசுரங்கள் ஆறு முதல் பத்து வரை இந்த லிபிள் பாக்ஸ் பப்ளிக் டொமைனில் உள்ளது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் பாசுரம் ஏழு கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சா தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலேயோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ எம்பாவாய் பாசுரம் எட்டு கீழ்வானம் வெள்ளன் ரெருமை சிறுவீடு வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய் ரெம்பாவாய் பாசுரம் ஒன்பது தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமம் கமழ மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் பாசுரம் பத்து நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்ப தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ ரெம்பாவாய் திருப்பாவை இரண்டாம் பகுதி முற்றிற்று மூன்றாம் பகுதி திருப்பாவை பாசுரங்கள் பதினொன்று முதல் பதினைந்து வரை இந்த லிபிள் பாக்ஸ் பப்ளிக் டொமைனில் உள்ளது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் பதினொன்று முதல் பதினைந்து வரை பாசுரம் பதினொன்று கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்தனின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோ ரெம்பாவாய் பாசுரம் பன்னிரண்டு கனைத்திளங் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்றுபால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற் களைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் நீ எழுந்திராய் எழுந்திராய் ஈதென்னக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் பாசுரம் பதிமூன்று புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ முரங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய் பாசுரம் பதினான்கு உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் பாசுரம் பதினைந்து எல்லே இளங்கிலியே இன்னும் உறங்குதியோ சில்லன் ரழையன்மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையுண் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போன் தென்னி வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய் திருப்பாவை மூன்றாம் பகுதி முற்றிற்று நான்காம் பகுதி திருப்பாவை பாசுரங்கள் பதினாறு முதல் இருபது வரை இந்த லிப்ரிபாக்ஸ் ஒளிப்பதிவு பப்ளிக் டொமைனில் உள்ளது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் பதினாறு முதல் இருபது வரை பாசுரம் பதினாறு நாயகனாய் நின்ற நந்தகோப்பனுடைய கோயில் காப்பானே தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் ரெம்பாவாய் பாசுரம் பதினேழு அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகலந்த கோமானே உறங்காது எழுந்திராய் செம்போற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய் பாசுரம் பதினெட்டு உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் பாசுரம் பத்தொன்பது குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயூன் மணாலனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய் பாசுரம் இருபது முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலிழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலிழாய் உக்கமும் தற்றொழியும் தந்து உன் மணாலனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் திருப்பாவை நான்காம் பகுதி முற்றிற்று திருப்பாவை ஐந்தாம் பகுதி பாசுரங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த லிபிள் பாக்ஸ் ஒளிப்பதிவு பப்ளிக் டொமைனில் உள்ளது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் பாசுரம் இருபத்தி ஒன்று ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொறியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்று சுடரே துயிலிழாய் மாற்றாருக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றா வந்துன் நடிப்பணியும் மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் பாசுரம் இருபத்தி இரண்டு அங்கன்மா ஞால தரசர் அபிமான பங்கமாய் வந்துனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்க நிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ எம்பாவாய் பாசுரம் இருபத்தி மூன்று மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணாவுன் கோயில் நின்றனே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரிய ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி நான்கு அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் பேற்றி சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா எரிந்தாய் கடல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றெங்கும் சேவகமே ஏத்தி கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோ ரெம்பாவாய் பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தற்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைத்தொருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் திருப்பாவை ஐந்தாம் பகுதி முற்றிற்று திருப்பாவை ஆறாம் பகுதி பாசுரங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை இந்த பப்ளிக் டொமைனில் உள்ளது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை பாசுரம் இருபத்தி ஆறு மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துடன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளி நிலையாய் அருளேலோ எம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஏழு கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோரு மூட பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி எட்டு கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேன் நமக்கிங் கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஒன்பது சிற்றஞ்சிற்காலே வந்துண்ணை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் தேய்த்துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுக்கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழை பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றாமேயாவோம் உனக்கேனாம் ஆட்சேவோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய் பாசுரம் முப்பது வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமல தன் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரைந்ததோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் திருப்பாவை ஆறாம் பகுதி முற்றிற்று ஆண்டாள் செய்த திருப்பாவை முற்றிற்று